தமிழக அமைச்சரவையில் அதிரடியாக மாற்றம். நான்கு அமைச்சருக்கு கல்தா, நான்கு புதிய முகங்கள் அறிமுகமாக போகுது. புதிதாக அமைச்சரவை கட்டி எழுப்பப்பட்டு தமிழ்நாட்டை டெவலப் பண்ண போகிறாங்களா அப்படிங்கிற பெருத்த எதிர்பார்ப்பு நம்ம மக்களுக்கு இருக்குது. ஆனால் அதை சல்லி சல்லியாக நொறுக்கக்கூடிய வகையில் சட்டமன்றத்திலேயே SenthilBalaji கொடுத்த அந்த அறிவிப்புங்கிறது ரொம்ப ஷாக்கான ஒரு நியூஸ். என்னன்னா, ஐயாயிரம் கோடி ரூபா உங்களுக்கு மானியமாக தர்றோம். யாருக்கு? கள்ளச்சாராயம் காய்ச்சுவாங்க, காய்ச்சிட்டு ஜெயிலுக்கு போவாங்க. ஜெயிலுக்கு போயிட்டு நான் திருந்திட்டேன் அப்படின்னு வெளியில் வரக்கூடிய நபர்களுக்கு மாதம் மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய். நல்ல விஷயந்தானே அப்படின்னு கேட்கக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வாங்க பார்க்கலாம் உறவுகளே, இது PRASATH SIGNATURE. Karur மக்கள் கெட்டிக்காரங்க தான், திறமையான ஒருத்தரை தான் அமைச்சராக்கியிருக்காங்க, தனக்கான தலைவனாக மாற்றிருக்காங்க. எப்படியெல்லாம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு தெரிஞ்ச ஒரு நல்ல பிஸ்னஸ் மேனாக SenthilBalaji அவர்களை கருதலாம். சிறந்த ஆட்சியாளராக, சிறந்த ஒரு மாவட்டத்தை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்புடையவராக, நல்ல தலைவனாக அவரை நிறையா பேர் நினைக்கிறாங்க. ஆனால் மக்களுக்கான தலைவனா, கூலி வேலை செய்யக்கூடியவங்க, அன்றாட உழைத்து பிழைக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல தலைவரா அப்படின்னு கேட்டால் எனக்கு அப்படி தோணலை. காரணம் என்னென்னா, இதே DMK எலெக்ஷனில் நிற்கிது, நம்மெல்லாம் சேர்ந்து ஓட்டு போட்டு தான் அதை DMK வை இன்னைக்கு அரியணையில் உட்கார வச்சுருக்கோம், MKStalin அவர்களை முதல்வராக்கியிருக்கோம். ஆனால் என்ன கேட்டாலும் அதற்கு கையெழுத்து போடக்கூடிய, தலையசைக்கக்கூடிய பொம்மையாக ஒரு தலைவனை மாற்றிட்டாங்களோ அப்படின்னு நினைக்கும் போது வருத்தமாக இருக்குது. அதற்கு உதாரணம் தான் சட்டப்பேரவையில் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பு, கள்ளச்சாராயம். இன்னைக்கு நீங்கள் நீங்கள் கள்ளக்குறிச்சி இடங்கள்லாம் போய் பார்த்துருப்பீங்க. ஈசிஆரில் செங்கல்பட்டு ஏரியாக்களில் கடந்த ஒரு எட்டு மாதங்களுக்கு முன்னாடி இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சி அதை குடித்து இறந்து போனவங்களுடைய லிஸ்ட்டு மட்டும் ஐம்பது பேருக்கு மேலே. அதில் எத்தனை உறவுகள் பாதிக்கப்பட்டுச்சு, சின்ன குழந்தைங்க எவ்வளவு பேர் அனாதைகளாக இன்னமும் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் உலுக்கி இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வுங்கிறது இந்த கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் காய்ச்சிய நிகழ்வு. பாக்கெட்டு பாக்கெட்டாக போடுறாங்க, லாரி டியூப்பில் கொண்டு வராங்க, சைக்கிள் டியூப்பில் கொண்டு வர்றாங்க. இன்னமும் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்குது.
அப்படிப்பட்ட அந்த கள்ளச்சாராயத்தை காய்ச்சி விற்பனை பண்ணி அவங்க வந்து சிறைக்கு அனுப்பப்படுவாங்கல்ல. அப்போ அந்த சிறைக்கு போயிட்டு இனிமேல் நான் கள்ளச்சாராயம் காய்ச்ச மாட்டேன் அப்படின்னு அவங்க உறுதி மொழி கொடுத்தாங்க அப்படின்னா, மனம் திருந்தி வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் மானியம் கொடுக்கப்படும் அப்படின்னு சட்டப்பேரவையில் அறிவிப்பு வெளியிடுறாங்க. இது ஒரு நல்ல அறிவிப்பா அப்படின்னு நீங்கள் ஒரு ஆறறிவு படைத்திருக்கக்கூடிய மனிதனா, ஒரு தமிழ்நாட்டினுடைய சமூக நீதியை பற்றி யோசிக்கக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னா இதை பற்றி நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். ஒருவேளை எனக்கு தான் அப்படி தோணுதா அப்படின்னு எனக்கு தெரியலை. எனக்கு இந்த செய்தியை பார்த்த உடனே ஒரு செய்தியாளராக எனக்கு பகீர்னு தான் இருந்தது. காரணம் என்னென்னா, அது எப்படி ஒரு ஒரு உத்தரவை போட முடியும்? இப்போது கற்பழிப்பு வழக்கில் ஒருத்தன் கையெழு கைது செய்யப்படுறான். போக்சோவில் ஒரு பையன் கைது செய்யப்படுறான். அவன் பதினேழு வயசு, பத்தொம்போது வயசு பையன், முப்பது வயசு எரும மாடுகள், ஐம்பது வயசு நாதாரிங்கள்லாம் கைது செய்யப்படுறாங்க. ஆனால் இவங்கெல்லாம் வந்து மனம் திருந்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளியில் வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய் நாங்கள் மானியம் தர்றோம், இனிமேல் எந்த பொண்ணையும் நான் கெடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொன்னான்னா, உறுதிப்பத்திரம் எழுதி கொடுத்தான்னா அவனுக்கு நீங்கள் அடுத்து மானியம் கொடுப்பீங்களா? இந்த கேள்வியை சட்டப்பேரவையில் இருக்கக்கூடிய படித்த அறிவாளிகள் நிறையா பேர் இருக்காங்க. அவங்க யாருமே கேள்வி கேட்கல. இதற்கு எதற்காக மானியம்? கள்ளச்சாராயம் காய்ச்சி ஒருத்தன் திருந்தி வர்றான்னா அவனுக்கு எதுக்கு மானியம்ங்கிற கேள்வியை கேட்கவே இல்லை. ஆளுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் அப்படின்னு மானியம் கொடுப்போம் அப்படின்னு SenthilBalaji அறிவித்திருக்கக்கூடிய அறிவிப்புக்கு பின்னாடி மிகப்பெரிய பிற்போக்குத்தனம் இருக்கிறதா ஒரு செய்தியாளராக நான் பதிவு செய்கிறேன். இதில் உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தது அப்படின்னா நீங்களும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அடுத்ததா, இன்னைக்கு நாட்டில் மிக முக்கியமான பிரச்சனை அப்படிங்கிறது DMK பற்றி நிறையா பேர் பேசுகிறாங்க. பொன்முடி அவர்கள் தவறான முறையில் சில மதங்களை பற்றியும் சில மனிதர்களை பற்றியும் தரக்குறைவாக பேசிட்டாரு, அதற்கு அவருக்கு யார் ரைட்ஸ் கொடுத்ததுன்னு நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கு. அமைச்சர் கண்ணிய குறைவாக பேசலாமா அப்படிங்கிற வார்த்தைகளையும் பதிவு செஞ்சிருக்காங்க. இன்னொரு புறம் சொத்து குவிப்பு வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று பீரியடு, அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று பீரியடு, இந்த ரெண்டு பீரியட்லையுமே சொத்து குவித்ததாக வெறும் நான்கு கோடி ரூபாய் சொத்து. அவருக்கு இருக்கக்கூடிய சொத்து கணக்கு கேட்டால் மலைச்சு போயிடுவீங்க. யார்? துரைமுருகன் ஐயா அவர்கள். நீங்கள் வேலூர் பக்கம் அவங்களுடைய பேரை போய் சொன்னீங்க அப்படின்னாலே வந்து ஐயா வணக்கங்க ஐயாம்பாங்க. பேருக்கே அவ்வளோ மரியாதை இருக்கும். அவங்க சம்பாரித்த பேர் அந்த மாதிரி. ஆனால் எவ்வளவோ கோடி சொத்துக்கள் வந்து சம்பாரிச்சிருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. நாலு கோடி ரூபாய் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்குள்ளே இன்னைக்கு சொத்து குவிப்பு வழக்கில் மாட்டிகிட்டு இருக்காங்க.
ஸோ வயதானதுனாலும் நிம்மதி இழந்து தவிக்கிறாங்க. இதெல்லாம் யாருடைய பணம்னா மக்களுடைய பணம். இந்த மக்களுடைய பணம் இன்னைக்கு வீணாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதை நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாகவும் இருக்குது. ஸோ அமைச்சர் துரைமுருகனை பற்றிய கேஸ் அப்படிங்கிறது வரும்போது சொத்து குவிப்பு வழக்கில் அவரை விடுவிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்ல உத்தரவு வந்து ரத்து செய்யப்பட்டு இப்போ மறுபடியும் அந்த கேஸை எடுத்திருக்காங்க. அதற்கு பிறகு உயர்நீதிமன்றம் இப்போது tasmac அந்த இடியை அனுப்புனது தப்பா ரைட்டா அப்படிங்கிறது தொடர்பான விவாதம். அதுலேயும் வந்து இடி வந்து ஏன் உங்களை வந்து சோதனை பண்ணால் என்ன பண்ணிடுவீங்க நீங்கள் அப்படின்னு DMK வை பார்த்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. எதற்கெல்லாம் தமிழக அரசு அப்பீல் போயிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது வருத்தமாக இருக்குது. ஒரு இடத்துல வந்து ஊழல் நடக்குது, உங்களுடைய நிர்வாகத்தில் ஊழல் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறையிலேருந்து அதிகாரிகள் நேரடியாக வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு இசைந்து கொடுத்து அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொடுக்கறது நம்மளுடைய வேலை. தேவைகள்லாம் என்ன, நாங்கள் சரியாக தான் நிர்வாகம் பண்ணுறோம் அப்படிங்கிறத சொல்கிறது உங்களுடைய வேலை. இதற்காக ஒரு லாயர், அவங்களுக்கு ஒரு சம்பளம், எவ்வளவு செலவு ஆகுது, இது எல்லாமே மக்களுடைய பணம். ஏன் SenthilBalaji எட்டு மாதம் ஜெயிலில் இருந்தார். ஒரு எம்எல்ஏவுக்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேலே சம்பளம். அப்போ எட்டு லட்சம் ரூபாய் அந்த மனுஷனுக்கு எட்டு மாதம் வந்து எந்த விதமான வேலையுமே மக்கள் பணி ஆற்றாமலே அவருக்கு நம்ம அரசு வந்து கொடுத்தது, mkstalin அவர்கள் கொடுத்தாங்க. அதை கூட மக்கள் ஒன்றும் கேட்கல. அப்படிப்பட்டவங்களை உச்சநீதிமன்றம் இப்போ கேள்வி கேட்டிருக்கு. நாங்கள் உங்களுக்கு ஜாமீன் கொடுக்கும்போது என்ன சொன்னோம்? நீங்கள் அமைச்சர் பதவி வேண்டான்னு தானே சொல்லியிருந்தீங்க, ஜாமீன் மட்டும் கிடச்சா போதும்னு தானே சொல்லியிருந்தீங்க. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு ஜாமீன் வேணுமா அமைச்சர் பதவி வேணுமா? ரெண்டில் ஏதாவது ஒரு முடிவெடுத்து திங்கக்கிழமை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இந்த இடத்துல தான் ஒரு முக்கியமான முடிவை SenthilBalaji அவர்கள் எடுக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு முன்னாடி எல்லா வேலையும் இப்போவே முடிச்சு வச்சுட்டு Karur இல் இப்போது அவர் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய போகிறாரு அப்படிங்கிற மாதிரியான தகவல் ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. அவரோட பதவி மட்டும் பறிக்கப்படாது, அவரோடு சேர்த்து எக்ஸ்ட்ரா மூன்று பேருடைய பதவி வந்து பறிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ரெண்டாவதாக இருக்கக்கூடியவர் கண்ணியமற்ற பேச்சை தொடர்ச்சியாக தமிழக மக்கள் மத்தியில் பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய விழுப்புரத்துக்கு சொந்தக்காரர் பொன்முடி அவர்கள், ஆர் காந்தி, அதற்கு பிறகு கயல்விழி, இவங்க தான் வந்து ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டு, இவங்களையும் வந்து இப்போ தூக்குறாங்க. ஸோ இந்த நான்கு பேர் பதவியை விற்று பறிக்கப்படுவார்கள். அதற்கு பிறகு ptr அவர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பொறுப்பு, கூடுதல் பொறுப்பு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. மனோ தங்கராஜ் அவர்கள் மறுபடியும் அமைச்சராகுவதற்கான வாய்ப்பை கன்னியாகுமரி மக்கள் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் அவரை மறுபடியும் வந்து அமைச்சராகிறதுக்கான வேலை வந்து நடக்க போகுது. தமிழரசி அவர்களுக்கு இப்போ புதிதாக அமைச்சர் பதவி கொடுக்க போகிறாங்க. எழிலன் நல்ல ஒரு மனிதர், சிறந்த படிப்பாளி, அவருக்கு வந்து அமைச்சர் போஸ்டிங் கொடுக்கறதா சிஎம் முடிவு பண்ணியிருக்காங்கங்கிற தகவல் வெளியாயிருக்கு. கோ தளபதி, தளபதி அப்படிங்கிற தன்னுடைய பேர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதி தன்னுடைய பேரை சிறு வயதிலிருந்தே தளபதினே மாற்றிக்கிட்டவர் தான் இந்த கோ தளபதி. ஸோ அப்படிப்பட்ட நபருக்கும் இப்போது அமைச்சரவையில் வாய்ப்பு கிடைப்பதற்கான ஒரு பிரகாசமான எதிர்காலம் இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த நான்கு புதிய மாற்றங்கள் தமிழக அமைச்சரவையில் இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம். இதெல்லாம் தாண்டி நீங்கள் ஒரு விஷயத்தை கவனிச்சிங்களா? பாமக ஒரு முக்கியமான கோரிக்கையை முன்மொழிஞ்சாங்க. அது என்னன்னா, கருணாநிதி அவர்களுடைய பெயரில் பல்கலைக்கழகங்கள் இல்லையே, ஏன் நம்ம வந்து பல்கலைக்கழகம் ஒன்று உருவாக்கக்கூடாது அப்படின்னு பாமக சைட்லேருந்து வைக்கப்பட்ட கோரிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த இடத்துல விசிகாவினுடைய திருமாவளவன் அவர்கள் தொடர்ச்சியாக தன்னிச்சையாக இயங்கி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம். அவர் ஏன் இந்த கோரிக்கை வைக்கலை அப்படின்னு சில பேர் கேரி கேள்வி கேட்கலாம், கேட்குறாங்க ட்விட்டர், ஃபேஸ்புக் உள்ளிட்ட இடங்கள்ல. ஆனால் அவருடைய வேலை அப்படிங்கிறது வேற. ஸோ கூட்டணியில் அங்க வகிக்கக்கூடிய திமுகவாகட்டும் இடதுசாரிகளாகட்டும் கருணாநிதிக்காக பல்கலைக்கழகங்கள் அமைப்பதற்கான கோரிக்கையை வைக்கலை. அதே நேரத்தில் பாமக சைடில் இருந்து இந்த கோரிக்கை வைக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாமக எந்த பக்கம் சாய்வதற்கு தயாராக இருக்கிறது அப்படிங்கிறத இப்போ வெட்ட வெளிச்சமாக சொல்கிறாங்க. வன்னியர் மாநாடு அப்படிங்கிற ஒன்று ஆயத்தமாயிட்டிருக்கு. அதுலேயும் திமுக சைடில் இருந்து VCK அவர்களை எப்படியாவது வந்து இழுக்கிறதுக்கு பாருங்க அப்படின்னு இப்போவே வந்து பாமகவினுடைய அந்த கட்சியினுடைய நிறுவனர் ராமதாஸ் அவர்களுக்கு வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் தான் ராமதாஸ் அவர்கள் இந்த வன்னியர் மாநாட்டுக்கு விசிகாவினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்களையும் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. இதையெல்லாம் நீங்கள் கோர்த்து வச்சு பார்த்தீங்க அப்படின்னா இந்த அரசியல் கூட்டணி கணக்கு என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பதிமூன்று அமைச்சர்களுக்கு மேலே வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக வழக்கு நீதிமன்றங்களில் இருக்குது. தொடர்ச்சியாக நம்ம வாழ்வதற்கே வாய்ப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த நிலையில் நிறையா இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. இப்படிப்பட்ட நிலையில் திமுக அரசின் மீது நம்பிக்கை வைத்து ஓட்டளித்திருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே என்னுடைய தலைவன் இவ்வளவு சொத்து சேர்த்திருக்கா, ஆனால் நான் மட்டும் ஓட்டாண்டியாக இருக்கேன் அப்படின்னு நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இது உண்மையான ஒரு நிகழ்வு தான். இது உண்மையிலேயே உங்களுக்கு சரியான பதிவாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.